Surya Anand தூத்துக்குடியோட Rocket, left arm fast bowler. T N P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல Nellai Royal Kings versus Siechem Madurai Panthers மேட்ச்ல பன்னெண்டு பாலுக்கு பதினோரு ரன், பத்தொன்பதாவது ஓவர் போட போறது சூர்யா ஆனந்த். அவருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டிஎன்பிஎல் டோர்னமெண்ட். கம்ஃபர்டபுளா இந்த ஓவர்ல சோனு யாதவ் அடிச்சு இந்த மேட்ச் முடிச்சவர். கூட அந்தான் கான் வேற இருக்காருங்கிறதுனால எந்த விதமான பயமும் கிடையாது. ஆனா சோனு யாதவோட விக்கெட் எடுத்து வர டெய்லண்டர்ஸ் எல்லாரோட விக்கெட்டையும் எடுத்து ஹேட்ரிக் விக்கெட் எடுத்து அந்த ஓவரை மெய்டனோட போட்டு அந்த பன்னெண்டு ரன்னை டிஃபெண்ட் பண்ணி யாரும் எதிர்பார்க்காத வகையில எந்தவித நம்பிக்கையும் இல்லாத ஒரு நிலையில சூர்யா ஆனந்த் சீக்கம் மதுரை பேந்தர்ஸை ஜெயிக்க வச்சிருக்காரு. இப்போ எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாரு. அப்படியே நீங்க ரீல அப்படி சுத்தி விட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் எஸ்எஸ்ஆர்ஜன் ட்ரோஃபில தூத்துக்குடி செமிஃபைனலுக்கு போயிருப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்களோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ். அதுல சூர்யா ஆனந்தோட பங்கு ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. ராணிப்பேட்டுக்கு அகேன்ஸ்டா நூத்தி முப்பத்தி ஏழு அடிச்சிருப்பாங்க. அதுல அத்திகர் ரஹ்மான் கிட்ட பவர் பிளேயர் நியூ பால் ஒரு ஸ்பேரிங் போட்டு பதினேழாவது ஓவர்ல அடி வாங்கினார். ஆனா மேட்சோட விக்டரி தீர்மானிக்கிற பத்தொன்பதாவது ஓவரில் அவர் கம்பேக் ஒன்று கொடுத்து அந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருப்பார். அதுக்கப்புறம் தஞ்சாவூருக்கு அகேன்ஸ்டாவும் மேட்சோட விக்டரியை தீர்மானிக்கிற அந்த பத்தொன்பதாவது ஓவர் போட்டிருப்பாரு. அதுக்கு முன்னாடி கடலூருக்கு அகேன்ஸ்டா நூற்றி நாற்பத்தெட்டு தான் அடிச்சிருந்திருப்பாங்க. திரும்பி டிஃபெண்ட் பண்ணும்போது பவர் பிளேல அவரோட முதல் ரெண்டு ஓவரில் மூணு விக்கெட்டு, டாப் ஆர்டர் காலி, கடலூரும் காலி, அடிச்சு நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்னை ரொம்ப கம்ஃபர்டபுளா தூத்துக்குடி ஜெயிப்பாங்க. செமிஃபைனல்ல செங்கல்பட்டுக்கு அகேன்ஸ்டா வெறும் நூத்தி பத்தொன்பது தான் அடிப்பாங்க. அவரோட முதல் ரெண்டு ஓவர்ல வெறும் ரெண்டு ரன் மட்டும் தான் கொடுத்திருப்பாரு. பத்து டாட் பால்ஸ் போட்டிருப்பாரு, ஒரு லெக் பைஸ் ஒரு ரன் மட்டும் எடுத்திருப்பாங்க. இப்படி அவரோட external new ball spells then மேட்சோட விக்டரியை தீர்மானிக்கிற எக்கச்சக்கமான நைன்டீன்ஸ் ஓவர் போட்டிருக்கிறாரு. அப்படிங்கும்போது இங்க சூர்யா ஆனந்த் டிஎன்பிஎல்ல இப்படி போட்டதுல எனக்கு பெரிய ஆச்சரியமே கிடையாது. இதுதான் அவர் ஏரியா. இந்த ஏரியால பல தடவை இந்த மாதிரியான அண்டர் ப்ரெஷர்ல மேட்ச் முடிஞ்சிச்சான்னு நினைக்கும் போது திருப்பி கொடுத்துருக்கிறாரு. அது டிஎன்பிஎல்ல இங்க பல பேர் முன்னாடி பல கேமராக்கள் முன்னாடி காமிச்சிருக்கிறாரு. இவரோட பவுலிங் ஆக்ஷன்ஸ் இது வரைக்கும் நீங்க காலங்காலமா பார்த்த ஃபாஸ்ட் பவுலர்ஸோட பவுலிங் ஆக்ஷன் மாதிரி அவ்வளோ அழகா இருக்காது. பட் ஆனால் டெட்லியான யாக்கர்ஸ் இவர்கிட்ட இருந்து வரும். ஒரு மிச்சல் ஜான்சன், ஒரு மிச்சல் ஸ்டார்க் மாதிரி ஒரு ரைட் ஹேண்டருக்கு ஒரு ரவுண்ட் விக்கெட்ல இருந்து வெளியில இருந்து உள்ள வரக்கூடிய டெட்லி யாக்கர்ஸ் ஒரு நூத்தி முப்பதுலயோ நூத்தி முப்பத்தஞ்சுலயோ குறைஞ்சபட்சம் நூத்தி இருபத்தேழு கேபிஹெச்லயோ உள்ள இறக்கக்கூடிய சூர்யானந்தோட யாக்கர்ஸ் பத்தொன்பதாவது ஓவர்லயோ அந்த ராக்கெட்ஸ் தாக்கும். முக்கியமான விஷயம், ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி டிஎன்சிஏ பவுலர்ஸ் ஹண்ட் நடத்துனாங்கல்ல, அந்த ஹண்ட்டில் சூர்யா ஆனந்த் செலக்ட் ஆகி அண்ட் அங்கே பட்டை தீட்டப்பட்டவர். லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவிலே தட்டுப்பாடு. இது ஆரம்பம் தான். இன்னும் சூர்யா ஆனந்த் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. நெல்லை ராயல் கிங்ஸ்க்கு அகேன்ஸ்டாக போட்ட அந்த nineteenth match winning overs T N P L வரலாற்றிலேயே one of the best death ஓவராக நான் பார்க்குறேன். அதை போட்டது Thoothukudi rocket Surya Anand sir.